வணக்கங்க.
உங்க பேரு?
ராஜு, அஹ், விஜயநகரம் ஸ்ரீகலை ஆயில் ஃப்ளோர் மில்ஸு. அரப்புக்குன்னே தனி மிஷின் போட்டிருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்தே இருக்குது ஸ்டோன் மிஷினு. அரப்புக்கு அதுதான் நல்ல நைஸ் வரும். அவங்க கேட்குற பதத்துக்கு நாங்கள் அரைச்சி கொடுப்போம். அரப்பு வந்து தலைக்கு தேய்க்கிறதுனால நல்ல குளிர்ச்சி. அதாவது இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தால் தான் நாம நல்லா இருக்க முடியும். அது இல்லாமல் மற்ற சாம்பு இதெல்லாம் போடுறதுனால கண் எரிச்சல், முடி கொட்டுறது இதெல்லாம் வரும். ஆனால் அரப்பு போட்டோம்னா அந்த மாதிரி வராது. நல்லா இருக்கும், நல்லா வளர்ச்சி கொடுக்கும். பெண்களுக்கு ஆண்களுக்கு ரொம்ப சிறந்தது. நம்மளது உஷ்ண பிரதேசம். இதில் வந்து அரப்பு தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிஷின் வந்து இது ஸ்டோன் மிஷினு. அதாவது கல் தேய தேய இதில் வந்து காடி எடுக்கணும். கழட்டினா நாலு மணி நேரம் ஆகும். இப்போ வந்து அது கிரைண்டிங்னு தனியாக ஒரு மிஷின் இருக்குது. அதை வச்சு நாங்கள் கிரைண்ட் பண்ணும்போது கழட்டுறது மாட்டுறது டைம் வழி அது ஒரு பத்து பத்து நிமிஷத்தில் ரெண்டு கல்லையும் நாங்கள் கிரைண்ட் பண்ணி காடி எடுத்து விட்டுடுவோம். நல்லா நைஸ் வரும். இதில் வந்து மாவு, மிளகாத்தூள் எல்லாமே அரைக்கலாம். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மிஷினாக வச்சு தான் அரைக்கணும். இது அரைப்புனா அரைப்புக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்துவோம். வர்றது கூலிக்கு நாங்கள் அரைச்சி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா கூலி ஆகுது. நீங்கள் ஒரு நாளைக்கு அரை டன்னு கொண்டாந்தாலும் அரைச்சி கொடுத்துருவோம். ரெண்டு மிஷின் இருக்குது, ரெண்டு மிஷின் இருக்குது. ஒரே டயத்தில் ரெண்டு மிஷினும் ஓடும். காரமடை மேற்கு காளம்பாளையம் கிராமம் விஜயநகரத்தில் இருக்குது.